உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இப்போ இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் ரொம்ப நாளாச்சு நம்ம அதை பற்றி பேசி. அதாவது நம்ம எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறோமோ ஒரு பக்கம், நம்மளால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவங்க, நம்மளுக்கு நம்மளுக்கு கீழே வந்துட்டு பணி செய்யக்கூடியவங்க, மக்களுக்காக பணி செய்யக்கூடியவங்க. ஆனால் ஒரு கோரிக்கையை நம்ம வைக்கிறோம், நம்ம வந்து தகவலை கேட்குறோம், கலாய்வு பண்ணுறோம், அந்த தகவலை தாங்கன்னு கேட்குறோம், பணத்தை கட்டுறோம். ஆனால் அதை வந்துட்டு ஏனோ ஒரு யாருக்காக அதெல்லாம் சமரசம் செஞ்சுக்கிறாங்கன்னே தெரியலங்க. எப்படி இருக்குன்னா, ஒரு சாமானியனுக்கு இங்கே வந்துட்டு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. இது வந்து உங்கள் வாழ்க்கை தத்துவத்துக்கு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா சரவணா போல வருமா சரவணா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நல்லா இனிக்க இனிக்க பேசுவாங்க. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க எந்த வாய்ப்பு இருந்தாலும் முதல்ல உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு பிரி ப்ரியாரிட்டி கொடுக்கணும்லாம் பேசுவாங்க. ஆகா, நம்ம மேலே எவ்வளவு ஒரு பிரியம், எவ்வளவு அன்பு வச்சுருக்காங்க. நம்ம நினைப்போம் எதாக இருந்தாலும் நமக்கு நம்மளை கன்சிடர் பண்ணி தான் நமக்கான வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துட்டு தான் அவங்க அடுத்த கட்ட இதே முயற்சி எடுப்பாங்க. ஆனால் அது எங்கே தெரியுமா, எப்படி தெரியுமா பயன்படுத்துவாங்க? ஒரு குறிப்பிட்ட, அதாவது டெம்பரவரியாக ஒரு சில இது இருக்குன்னா அதுக்கு மட்டும் நம்மளை வந்து பயன்படுத்திக்க முடியுமா, அதை வந்து கேட்பாங்க. ஆனால் சில ஒர்க் இருக்கும், அந்த ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெர்மனெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது இருக்கும். அந்த நேரங்களில் நம்ம கண்ணுக்கே தெரிய மாட்டோம், அவங்களுக்கெல்லாம் கன்சிடரே பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்மளை பார்த்து அப்படியே இறக்கப்படுற மாதிரியும் நமக்கு ஏதாவது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புகிற மாதிரியே பேசுவாங்க. எல்லாமே வந்துட்டு சூழ்நிலை கைதிகளாக தான் இருக்கிறாங்க. யாருக்கோ யார் யாருக்காகவோ பணி. நம்ம ஒரு உதவி, நம்ம ஒரு தேவைக்கு நம்ம போகிறோம், நம்மளுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கையை அதற்கு வந்துட்டு அவங்க வந்து நிறைவேற்றி தர வேண்டாம். ஆனால் நம்ம சொல்லக்கூடியதை அதை வந்துட்டு செயல்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்ல. நம்ம கோரிக்கை வைக்கிறோம் இல்லையா, அதை வந்துட்டு செய்கிறதுக்கே தயங்குறாங்க. ஆனால் பணம் கட்டிட்டு வெயிட் பண்ணுறோம், அதையும் செஞ்சு கொடுக்குறதுக்கே தயங்குறாங்க. யாருக்கு பயப்படுறாங்கன்னே தெரியலை. ஏன் அரசு அதிகாரிகள் வந்துட்டு யாருக்கோ பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அந்த குறிப்பிட்ட நபர்கள் நீங்கள் யாருக்கு பயப்படுறீங்களோ அதே நபருக்கு போல தானே நாமும் உங்களுக்கு மனுவை போட்டுட்டு உங்கள்கிட்ட தகவலை கேட்டு நிற்கக்கூடியவங்களும். அப்போ சட்டப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் போகும்போது அந்த சட்டப்படி செய்யக்கூடியதை கூட செய்யாமல் அப்படியே மெண்டு முழுங்கி அப்படியே தடுத்துக்கிட்டே வர்றாங்க. இதுக்கு நம்ம அடுத்தடுத்து போவோம், தகவல் ஆணையம் போவோம் அப்படின்னா, இந்த தகவல் ஆணையம் போனால் அங்கே வந்துட்டு நம்மளுக்கு ஏற்கனவே போட்டதெல்லாம் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கே எப்போ வந்துட்டு நமக்கு வழக்கு வரப்போகுதுன்னு தெரியலை. சரி, நம்ம பகைச்சிக்க வேணாம், பழகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு பொறுமையாக நம்ம வந்து போகிறோம். ஆனால் அந்த பொறுமையில் நம்மளை முட்டாள் அப்படின்னே நினைக்கிறாங்க, ஒன்றும் தெரியாதவனே நினைக்கிறாங்க, இவனெல்லாம் இவன் சரக்கு இல்லாதவன் இப்படித்தான் நினச்சிட்டு எப்படியெல்லாம் காலம் தாழ்த்தணுமோ காலம் தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை நம்ம வந்துட்டு பயன்படுத்த நினைக்கும் போது யாரையுமே பகைச்சிக்காமல் நம்ம ஒரு விஷயத்தை செய்வோம்னு நினச்சோம்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை போல இருக்குது. இது எப்போ நான் எடுத்திருக்கக்கூடிய விடயத்துக்கு எப்போ தீர்வு வரும்னு தெரில. ஒன்று அதிகாரிகள்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், இன்றைக்கி நீங்கள் யாருக்காக நீங்கள் வந்துட்டு வேலை செய்கிறீங்களோ அந்த நபர் இன்று இருப்பது போல் என்றும் இருப்பார் மட்டும் நினச்சிடாதீங்க. இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு சாதாரண நபராக உங்களுக்கு தெரிகிறேன் அப்படின்னா இது இதே போல் நிலையில் நானும் இருப்பேன் மட்டும் நினச்சிடாதீங்க. காலம் மாறும், மாற்றம் ஒன்றே மாறாதது. அப்போ மாற்றம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாற்றத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ உறவுகள், அரசு அதிகாரிகள், நீங்கள் மக்களுக்கு நியாயமானதுக்கு உங்களுடைய குரலை கொடுங்க. நீங்கள் கையூட்டு வாங்குறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க, நான் அதுக்குள்ளெல்லாம் போகலைங்க. ஆனால் ஏன் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ஏன் ஒரு பத்து பர்சன்டேஜாவது நீங்கள் உண்மையாக இருக்க மாட்டேங்கிறீங்க? நான் எல்லாரையும் சொல்லலை, ரைட்டுங்களா? ஒரு பத்து பர்சன்டாவது உண்மையாக வந்துட்டு சில அரசு அதிகாரிகள் செயல்படுவதில்லை அப்படிங்கிறது உண்மையிலே வேதனையாக இருக்குது. அரசியல்வாதிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேவைகள் இருக்குது, அது அதனால் சுயநலமாக இருக்கிறாங்க. ஓகே, அரசு அதிகாரிகளுக்கு என்ன தேவைகள் இருக்குது? உங்களுடைய பணியை தானே நீங்கள் செய்கிறீங்க. இதில் வந்துட்டு யாரை பகைச்சிக்கிட்டா என்ன, இல்லை யாருக்கு நீங்கள் நட்பாக இருந்து என்ன ஆக போகுது? இது வந்துட்டு நான் இப்போ பேசுகிறேன் இல்லையா, யாரையும் சொல்லலை, இவங்க அந்த டிபார்ட்மெண்ட் சொல்லலை, இந்த டிபார்ட்மெண்ட் சொல்லலை, என்ன நடந்ததுன்னு சொல்லலை, என்னமோ பொத்தாம் பொதுவாக நீங்கள் பாட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் யாருக்கு கேட்க வேண்டுமோ அவர்கள் பார்வைக்கு இந்த பதிவு போய் சேரும். அவர்களுக்கு இது உணரணும். காலம் என்றும் ஒரே மாதிரி சுழலாது அப்படிங்கிறத அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போல் இந்த பதிவை பார்க்கக்கூடிய உறவுகள் பலருக்கும் இதே நிலைமை இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவை வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ ஷேர் பண்ணுங்கள். அரசு அதிகாரிகள் பார்வைக்கு எல்லோருக்குமே போய் சேரட்டும். நான் மனதளவில் நான் பல வேதனைகளோடு தான் இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். அதை சொல்லில் அடங்காத வேதனைகள். ஆனால் எதிரியாகத்தான் என்னை பார்க்க வேண்டும் என்று பல பேர் நினைக்கிறாங்க போல இருக்கு. ஆனால் நான் எதிரியாக இருக்கக்கூடாது, நட்பாக இருக்க வேண்டும் நினைக்கிறேன். எதிரியாகத்தான் நீங்கள் என்னை பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைச்சாலும் நான் அதற்கும் தயாராக இருக்கின்றேன். என்னுடைய நியாயமான விடயத்திற்கே வந்துட்டு ஒரு தே வழி இல்லைன்னா அப்போ எப்படி இருக்கும் பல விஷயங்கள். அப்போ என்னுடைய ஒரு தகவல் ஆணையத்தில் கிடைக்கக்கூடியது வந்துட்டு அந்த தகவல் ஆணையத்துடைய அந்த தீர்ப்பு வந்துட்டு எனக்கு வ எனக்கு வ கிடைச்சிருச்சுன்னா என்னுடைய கிராமத்திற்கு ஒரு பெரிய விடிவு காலத்தை உருவாக்க முடியும் என்னால் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதில் வந்துட்டு அவ்வளவு ஒரு அசால்ட்டுத்தனம் அந்த அதிகாரிகளுக்கு இருக்குது.
மாறும், எல்லாம் மாறும். நன்றி உறவுகளே.